வணக்கம். நாட்டின் முதல் தர செய்தி வழங்குனர் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்திகளோடு இணைந்துள்ளீர்கள். உங்களோடு இணைந்து கொள்ளும் நான் ஜீவானந்தம் லாவண்யன். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்பதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள்.
அனுரகுமார திசாநாயக்க ஒன்பதாவது நிறைவேற்று அதிகார ஜனாதிபதியாக பதவியேற்பு. தினேஷ் குணவர்தன பிரதமர் பதவியிலிருந்து ராஜினாமா. புதிய ஜனாதிபதிக்கு சர்வதேச தலைவர்கள் உள்ளிட்ட ராஜதந்திரிகள் வாழ்த்து. நியூசிலாந்து அணிக்கு எதிரான முதலாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியில் இலங்கை அணி வெற்றி.
இவை எமது தலைப்புச் செய்திகள். தொடர்வன விரிவான செய்திகள். தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்க இலங்கை ஜனநாயக சோசலிச குடியரசின் ஒன்பதாவது நிறைவேற்று அதிகார ஜனாதிபதியாக இன்று காலை பதவியேற்றார். குறித்த நிகழ்வில் உரையாற்றிய புதிய ஜனாதிபதி ஜனநாயகத்தை பாதுகாப்பதற்கு தம்மை முழுமையாக அர்ப்பணிக்க உள்ளதாக தெரிவித்தார்.
அனுரகுமார திசாநாயக்க பலவதையில் உள்ள தமது கட்சி அலுவலகத்திலிருந்து பதவியேற்பு விழாவுக்கு வருகை தந்தார். இந்த பதவியேற்பு விழா கொழும்பில் உள்ள ஜனாதிபதி செயலகத்தில் நடைபெற்றது. இதன்போது கட்சி ஆதரவாளர்கள் பலர் ஜனாதிபதி செயலகத்துக்கு முன்பாக ஒன்று கூடியிருந்தனர். ஜனாதிபதி செயலகத்தில் விசேட அதிதிகளும் பிரசன்னமாகியிருந்தனர். மகா சங்கத்தினர் உள்ளிட்ட சர்வ மத தலைவர்கள் புதிய ஜனாதிபதிக்கு இதன்போது ஆசி வழங்கினர். நிகழ்வில் முப்படைகளின் தளபதிகள் கலந்து கொண்டதுடன் தேசிய மக்கள் சக்தியின் தேசிய நிறைவேற்றுக்குழு உறுப்பினர்கள், கலைஞர்கள் உள்ளிட்ட பலரும் பிரசன்னமாகியிருந்தனர். புதிய ஜனாதிபதியின் பதவியேற்பு விழாவில் பல நாடுகளின் தூதரக அதிகாரிகளும் கலந்து கொண்டிருந்தனர். இலங்கையின் ஒன்பதாவது நிறைவேற்றதிகார ஜனாதிபதியாக அனுரகுமார திசாநாயக்க பிரதம நீதியரசர் ஜயந்த ஜெயசூரிய முன்னிலையில் பதவி பிரமாணம் செய்து கொண்டார்.
අනුර කුමාර දිසානායක වන මම ශ්‍රී ලංකා ප්‍රජාතාන්ත්‍රික සමාජවාදී ජනරජයේ ආණ්ඩුක්‍රම ව්‍යවස්ථාව ආරක්ෂා කොට අනුගමනය කරන බවටද, ශ්‍රී ලංකාවේ දේශය තුල වෙනම රජයක් පිහිටුවීමට කෙලින්ම හෝ අන්‍යාකාරයෙන් ශ්‍රී ලංකාව තුලදී හෝ ඉන් පිටදී ආධාර දීම, අනුබල දීම, අනුග්‍රහය දැක්වීම, මුදල් යෙදවීම, ධෛර්ය දීම හෝ දේශනා කිරීම නොකරන බවටද ගෞරව බහුමාන්‍ය යුක්තව ප්‍රකාශ කොට ප්‍රතිඥා දෙමි.
பின்னர் புதிய ஜனாதிபதி மகா சங்கத்தினரின் ஆசைகளையும் பெற்றுக் கொண்டார்.
பதவியேற்ற புதிய ஜனாதிபதியினுடைய உரையினை தொடரும் செய்திகளில் எதிர்பாருங்கள். இதேவேளை இன்றைய பதவி பிரமாணத்தின் போது பங்கு பெற்றிய அரசியல் பிரமுகர்களுடைய கருத்துக்கள் அடுத்து.
ඉතින් අපි දිවුරුම් දුන්නා.
அனுர தோழர் பதவியேற்றுவிட்டார். நாம் வேலையை ஆரம்பித்து விட்டோம்.
இனி என்ன நடக்கும்?
නෑ,
இன்று எதுவும் நடக்கப் போவதில்லை. முடியுமான அளவு மிகுதி வேலை திட்டங்களை முன்னெடுக்க உள்ளோம்.
මේවා සිද්ධ කරගෙන යනවා.
நீங்கள் பிரதமராக போகின்றீர்களா?
නෑ.
இல்லை, அமைச்சரவை தொடர்பில் இன்று தீர்மானங்கள் எதுவும் இல்லை.
මොනවත් වෙන්නේ නෑ.
பிரதமர் பதவிக்கு உங்களை நியமிக்கப் போகின்றார்களா?
තාම අපි තීරණයක් අර
இல்லை, அது தொடர்பில் இன்னமும் தீர்மானிக்கப்படவில்லை. முன்னைய பிரதமர் பதவி விலகி வெற்றிடம் ஏற்படுகின்ற சந்தர்ப்பத்தில் புதிய அமைச்சரவை இடம்பெறும்.
කැබිනට් එක අපි පත් කරගන්න.
மூன்று பேருடனா அமைச்சரவை அமைக்க உள்ளீர்கள்?
நால்வர். இது தொடர்பில் நாளை பேசலாமா?
மக்கள் எதிர்பார்த்து காத்திருந்த அரசியல் மாற்றத்தை ஏற்படுத்துவதற்கு தோழர் ஜனாதிபதி அனுர திசாநாயக்கவுடன் கைகோர்க்க இந்த நாட்டு மக்களை அழைக்கின்றோம்.
இந்த நாட்டு மக்களின் உள்ளங்களில் ஒரு நம்பிக்கையை உருவாக்கியுள்ள ஒரு வரலாற்று வெற்றியாக நாம் கருதுகின்றோம். எங்களுக்கு ஒரு பெரிய சவால் உள்ளது. ஏனெனில் இந்த நாடு எமது மக்கள் எதிர்பார்த்ததை போன்று கட்டியெழுப்பப்பட வேண்டும். எனவே இந்த சந்தர்ப்பத்தில் நாம் அதனை ஆரம்பிக்கின்றோம் என இந்த நாட்டின் மக்களுக்கு கூறுகின்றோம். சவாலை ஏற்கின்றோம். எவ்வாறாயினும் வளமான நாட்டையும் இந்த நாட்டு மக்களுக்கு அழகிய வாழ்க்கையையும் பெற்றுக் கொடுக்க நாம் திட்டமிட்டு செயற்பட்டு வருகின்றோம் என்பதை இந்த நேரத்தில் நினைவுபடுத்த விரும்புகின்றோம்.
ஜனாதிபதியாக பதவியேற்றுள்ள அனுரகுமார திசாநாயக்கவிற்கு சர்வதேச தலைவர்கள் உள்ளிட்ட ராஜதந்திரிகள் வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளனர்.
இரு நாட்டு மக்கள் மற்றும் அபிவிருத்திக்காக இலங்கையின் புதிய ஜனாதிபதியுடன் நெருங்கி செயற்பட எதிர்பார்ப்பதாக இந்திய பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். எக்ஸ் தளத்தில் அவர் தனது வாழ்த்துக்களையும் தெரிவித்துள்ளார். நடந்து முடிந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான இலங்கையின் ஜனாதிபதி தேர்தலில் புதிய ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டுள்ள அனுரகுமார திசாநாயக்கவை சந்தித்து இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் ஜா வாழ்த்து தெரிவித்துள்ளார். தேசிய மக்கள் சக்தியின் பலவத்து தலைமை காரியாலயத்தில் சந்தித்து அவர் வாழ்த்து தெரிவித்துள்ளார். இலங்கையின் நாகரிக இரட்டையராக இந்தியா இரு நாடுகளினதும் மக்களதும் செழுமைக்காக உறவுகளை மேலும் வலுவாக்க உறுதி பூண்டுள்ளதாக இலங்கைக்கான இந்திய உயர்ஸ்தானிகர் ஆலயம் விடுத்துள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனிடையே சீன தூதுவர் ஹே ஷெங்ஹாங் தேசிய மக்கள் சக்தியின் பலவத்து தலைமை காரியாலயத்தில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை சந்தித்து வாழ்த்துக்களை தெரிவித்தார். இலங்கைக்கான அமெரிக்க தூதுவர் ஜோலி சாங் அனுரகுமார திசாநாயக்கவுக்கு எக்ஸ் வலைதளத்தினூடாக தனது வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளார்.
ஜனாதிபதி தேர்தலை அமைதியான முறையில் நடத்தியமை தொடர்பில் இலங்கை மக்களுக்கும் தாம் வாழ்த்து தெரிவிப்பதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். மாலைத்தீவுகள் ஜனாதிபதி கலாநிதி முகமது மொய்சு அனுரகுமார திசாநாயக்கவுக்கு வாழ்த்து தெரிவித்துள்ளார். மாலைத்தீவுகளுக்கும் இலங்கைக்கும் இடையிலான நெருங்கிய வரலாற்று நட்புறவை மேலும் வலுப்படுத்த முயற்சிகள் முன்னெடுக்கப்படும் என அவர் குறிப்பிட்டார். ஜனாதிபதியின் எதிர்காலம் வெற்றிகரமாக அமைய வாழ்த்துவதாக பாகிஸ்தான் பிரதமர் ஷெஹ்பாஸ் ஷெரீப் தனது வாழ்த்துச் செய்தியில் கூறியுள்ளார். இரு நாடுகளுக்கும் இடையிலான உறவை வலுப்படுத்த அனுரகுமார திசாநாயக்கவுடன் இணைந்து செயற்பட தயாராக இருப்பதாகவும் பாகிஸ்தான் பிரதமர் குறிப்பிட்டுள்ளார்.
ஜனாதிபதி தேர்தலில் பன்னிரண்டு லட்சத்துக்கும் மேற்பட்ட மேலதிக வாக்குகளால் வெற்றியீட்டி தெரிவு செய்யப்பட்டுள்ள புதிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தொடர்பான நியூஸ் ஃபர்ஸ்டின் சிறப்பு தொகுப்பு அடுத்து.
ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தெட்டாம் ஆண்டு நவம்பர் மாதம் இருபத்தி நான்காம் திகதி மாத்தளை தேவகூவ கிராமத்தில் அனுரகுமார திசாநாயக்க பிறந்தார். ரன்பண்டா சீலவதி தம்பதியரின் இரண்டாவது புதல்வராக பிறந்த அனுரகுமார தம்புத்தேகம ஆரம்ப பாடசாலையில் ஆரம்ப கல்வியை பயின்றார். பின்னர் தம்புத்தேகம மகா வித்தியாலயத்தில் உயர்தரம் கற்ற அவர் பாடசாலை பருவத்திலிருந்தே அரசியலில் ஈடுபாடு கொண்டிருந்தார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஏழாம் ஆண்டு கைச்சாத்திடப்பட்ட இந்திய இலங்கை உடன்படிக்கைக்கு எதிராக முன்னெடுக்கப்பட்ட மக்கள் போராட்டங்களின் போது மாணவ செயற்பாட்டாளராக அவர் முன்னின்று செயற்பட்டார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி இரண்டாம் ஆண்டு அனுரகுமார திசாநாயக்க களனி பல்கலைக்கழகத்துக்கு பிரவேசித்தார். பல்கலைக்கழக மாணவராக சமூக அரசியல் செயற்பாடுகளுக்கு பங்களிப்பு செய்த அனுரகுமார திசாநாயக்க ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஐந்தாம் ஆண்டு விஞ்ஞான முதுகலை பட்டம் பெற்றார். மக்கள் விடுதலை முன்னணியுடன் தொடர்புடைய சோசலிச மாணவர் சங்கத்தின் தேசிய அமைப்பாளராக பதவி வகித்த அனுரகுமார திசாநாயக்க ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஏழாம் ஆண்டு மக்கள் விடுதலை முன்னணியின் மத்திய செயற்குழுவுக்கும் தெரிவு செய்யப்பட்டார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி எட்டாம் ஆண்டில் அவர் மக்கள் விடுதலை முன்னணியின் அரசியல் குழு உறுப்பினராகவும் நியமிக்கப்பட்டார். இந்த நியமனம் கிடைத்து ஒரு வருடத்தின் பின்னர் நடைபெற்ற மாகாண சபை தேர்தலில் மக்கள் விடுதலை முன்னணியின் முதலமைச்சர் வேட்பாளராக அவர் மத்திய மாகாணத்தில் போட்டியிட்டார். இரண்டாயிரமாம் ஆண்டு தேசிய பட்டியலில் முதல் தடவையாக பாராளுமன்றத்துக்கு பிரவேசித்த அனுரகுமார திசாநாயக்க இரண்டாயிரத்து நான்காம் ஆண்டு குருநாகல் மாவட்ட மக்கள் வாக்குகளினால் மீண்டும் பாராளுமன்றத்துக்கு தெரிவானார். இரண்டாயிரத்து நான்காம் ஆண்டு ஐக்கிய மக்கள் சுதந்திர கூட்டமைப்பு அரசாங்கத்தின் விவசாய, காணி, நீர்ப்பாசன மற்றும் கால்நடை வள அமைச்சராக பதவியேற்ற அனுரகுமார திசாநாயக்க அந்த துறைகளில் குறிப்பிடத்தக்க சேவையை ஆற்றியதுடன் புதிய திட்டங்கள் பலவற்றையும் அறிமுகப்படுத்தினார். இரண்டாயிரத்து எட்டாம் ஆண்டு முதல் மக்கள் விடுதலை முன்னணியின் பாராளுமன்ற குழு தலைவராகவும் அவர் செயற்பட்டார். இரண்டாயிரத்து பத்தாம் ஆண்டு மக்கள் விடுதலை முன்னணி தலைமையிலான ஜனநாயக தேசிய கூட்டமைப்பின் தேசிய பட்டியல் பாராளுமன்ற உறுப்பினராக அவர் மீண்டும் பாராளுமன்றத்துக்கு பிரவேசித்தார். இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு நடைபெற்ற மக்கள் விடுதலை முன்னணியின் ஏழாவது தேசிய சம்மேளன கூட்டத்தின் போது அந்த கட்சியின் தலைமை பொறுப்பு சோமவங்ச அமரசிங்கவிடமிருந்து அனுரகுமார திசாநாயக்கவிடம் கையளிக்கப்பட்டதுடன் இது அவரது அரசியல் வாழ்க்கையில் ஒரு திருப்பு முனையாக அமைந்தது. இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு நடைபெற்ற பொதுத் தேர்தலில் கொழும்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினராக தெரிவு செய்யப்பட்ட அனுரகுமார திசாநாயக்க எதிர்க்கட்சியின் பிரதம கொறடாவாக மக்களுக்காக குரல் எழுப்பினார். இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் மக்கள் விடுதலை முன்னணி தலைமையிலான அரசியல் கட்சிகள், சிவில் அமைப்புகள், புத்திஜீவிகள் மற்றும் அரசியல் செயற்பாட்டாளர்களை ஒருங்கிணைத்து தேசிய மக்கள் சக்தி உருவாக்கப்பட்டதுடன் அதன் தலைவராக அனுரகுமார திசாநாயக்க செயற்பட்டு வருகின்றார். அதே வருடத்தில் நடைபெற்ற ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட்ட அனுரகுமார திசாநாயக்க நான்கு லட்சத்து பதினெட்டாயிரத்து ஐநூற்று ஐம்பத்து மூன்று வாக்குகளை பெற்றுக் கொண்டார். பாராளுமன்றத்துக்குள்ளும் வெளியிலும் மக்கள் பிரதிநிதியாக மக்களுக்காக முன்னின்ற அனுரகுமார திசாநாயக்க இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு நடைபெற்ற பொதுத் தேர்தலிலும் வெற்றி ஈட்டி மீண்டும் பாராளுமன்றத்துக்கு தெரிவானார். தேசிய மக்கள் சக்தியின் முதலாவது தேசிய மாநாடு இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு டிசம்பர் மாதம் நடைபெற்றது. இதன்போது மீண்டும் ஒருமுறை கட்சியின் தலைவராக தெரிவு செய்யப்பட்ட அனுரகுமார திசாநாயக்க ஜனநாயகம் மற்றும் மனித உரிமைகளுக்காக துணிச்சலாக முன்னின்றதுடன் ஊழல் மற்றும் மோசடிகளுக்கு எதிராக பல நடவடிக்கைகளை எடுத்த மக்கள் பிரதிநிதியாவார். வளமான நாடு, அழகான வாழ்க்கை என்ற துணிப்பொருளில் கொள்கை பிரகடனத்தை மக்களிடம் சமர்ப்பித்து அனுரகுமார திசாநாயக்க இம்முறை ஜனாதிபதி தேர்தலில் மக்கள் ஆணையை கோரியிருந்தார்.
புதிய ஜனாதிபதியாக பதவியேற்றுள்ள அனுரகுமார திசாநாயக்கவின் பதவியேற்பினை நாட்டின் சில பகுதிகளில் உள்ள மக்கள் இவ்வாறு கொண்டாடினர். ஒன்பதாவது நிறைவேற்று அதிகார ஜனாதிபதியாக பதவியேற்ற அனுரகுமார திசாநாயக்கவின் பதவி பிரமாணத்தை குருநாகல் வாரியபொல மக்கள் இவ்வாறு கொண்டாடினர். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பதவியேற்றமையை தம்புள்ளை நகரிலும் மக்கள் இவ்வாறு கொண்டாடினர். புத்தளம் மகவேவ மக்களும் தமது மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர். இதனிடையே கண்டி நாவலப்பிட்டிய பகுதியில் உள்ள மக்களும் தமது மகிழ்ச்சியை இவ்வாறு வெளிப்படுத்தினர்.
මාගේ උපරිම
அனுரவை உழைக்கும் வர்க்கத்தை மேம்படுத்த பாடுப.
யாழ்ப்பாணம் தேசிய மக்கள் சக்தியின் அலுவலகத்தில் பதிவு செய்யப்பட்ட காட்சிகளே இவை. மட்டக்களப்பு, ஓட்டமாவடி, காத்தான்குடி பகுதிகளில் புதிய ஜனாதிபதியின் பதவியேற்பினை மக்கள் இவ்வாறு கொண்டாடினர்.
විශේෂයෙන්ම අපි දන්නවා
Deputy President of Sri Lanka.
ආණ්ඩුක්‍රම ව්‍යවස්ථාවට සහ නීතියට අනුකූලව අවංකව ඉටු කරන බව මම.
திருகோணமலை கிண்ணியாவில் பதிவு செய்யப்பட்ட காட்சிகளே இவை. வவுனியா மாவட்டத்திலும் புதிய ஜனாதிபதியின் பதவியேற்பினை மக்கள் கொண்டாடினர். தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்க இலங்கை ஜனநாயக சோசலிச குடியரசின் ஒன்பதாவது நிறைவேற்று அதிகார ஜனாதிபதியாக இன்று காலை பதவி பிரமாணம் செய்ததன் பிற்பாடு இவ்வாறு உரையாற்றினார்.
අපි දන්නවා අපේ රටේ ප්‍රජාතන්ත්‍රවාදයේ වැදගත්ම ලක්ෂණය තමයි ජනතාව විසින් තමන් පාලනයට පත් කර ගැනීම සඳහා ජනතාව විසින් තමන් පාලනයට පත් කර ගැනීම සඳහා පාලකයෙක් තෝරාපත් කර ගැනීම.
தம்மை நிர்வகிப்பதற்காக மக்களால் ஆட்சியாளர் ஒருவர் தெரிவு செய்யப்படுவது ஜனநாயகத்தின் முக்கிய அடையாளமாகும்.
නමුත් මැතිවරණයේදී ඡන්ද ප්‍රකාශයට පත් කිරීමෙන් පාලකයෙක් තෝරාපත් කර ගැනීමෙන් පමණක් ප්‍රජාතන්ත්‍රවාදයක් සිදු වෙන්නේ.
எனினும் தேர்தலில் வாக்களித்து எனினும் தேர்தலில் வாக்களித்து ஆட்சியாளரை தெரிவு செய்வது மாத்திரம் ஜனநாயகம் அல்ல.
ඒ ප්‍රජාතන්ත්‍රවාදයේ මූලික ලක්ෂණයක් වුවත් අපේ රට තුළ ප්‍රජාතන්ත්‍රවාදය ශක්තිමත් කිරීම වෙනුවෙන් ව්‍යුහයන්ගේ ශක්තිමත්භාවය, ඒ වගේම නීතිවල යම් ශක්තිමත්භාවයක් අවශ්‍ය බව අපි පිළිගන්නවා.
அது ஜனநாயகத்தின் முக்கிய அடையாளம் என்ற போதிலும் எமது நாட்டில் ஜனநாயகத்தை பலப்படுத்துவதற்கு அனைத்து துறைகள் மற்றும் சட்டத்தின் சில பகுதிகளை பலப்படுத்துவது அவசியம் என்பதை நாம் ஏற்றுக்கொள்கிறோம்.
ඒ නිසා මා ප්‍රථම කොටම අපේ රටේ ජනතාවට දැනුවත් කරන්න කැමතියි.
நாட்டின் ஜனநாயகத்தை நிலைநிறுத்துவதற்கான எனது முழுமையான அர்ப்பணிப்பை எனது பதவிக்காலத்தில் காண்பிக்க நான் தயார் என்பதை நாட்டு மக்களுக்கு கூற விரும்புகிறேன்.
අපේ රටේ ප්‍රජාතන්ත්‍රවාදය වෙනුවෙන් මාගේ උපරිම කැපවීම මාගේ ධුර කාලය තුළත පෙන්වු කරන්නට සූදානම්. ඒ වගේම අපේ රටේ මැතිවරණයකදී බල හුවමාරුවේදී ඒ ප්‍රජාතාන්ත්‍රික ලෙස සිදුවන ඉතිහාසයක් තිබෙනවා.
அத்தோடு தேர்தலிலும் அதிகார பரிமாற்றத்தின் போது நிகழ்ந்த ஏராளமான சம்பவங்கள் வரலாற்றில் பதிவாகியுள்ளன.
කිසිදු විටක මැතිවරණයකදී සිදුවන බල හුවමාරුවක් කිසිදු නායකයෙක් ප්‍රතික්ෂේප කොට නැහැ.
தேர்தலினூடாக அதிகார பரிமாற்றம் நிகழும் சந்தர்ப்பங்களில் அதற்கு மறுப்பு தெரிவித்து எந்த தலைவர்களுமே இருந்ததில்லை.
ඒ අනුව යමින් හිටපු ජනාධිපති ගරු රනිල් වික්‍රමසිංහ මැතිතුමා ජනතාවගේ ජනවරම සුහදව පිළිඅරගෙන මේ ප්‍රජාතන්ත්‍රවාදී බල හුවමාරුව වෙනුවෙන් එතුමාගේ කැපවීම, එතුමාගේ ආදර්ශය මේ නිසි.
இதற்கமைய முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மக்களின் ஆணையை ஏற்றுக்கொண்டுள்ளார். ஜனநாயக முறையிலான ஆட்சி மாற்றத்திற்கான அவரின் அர்ப்பணிப்பு மற்றும் முன்மாதிரி நடவடிக்கைகளுக்கு இந்த சந்தர்ப்பத்தில் நான் நன்றி தெரிவிக்கிறேன். மிகவும் சவாலான நாடே கிடைத்திருக்கிறது என்பதை நாம் ஆழமாக புரிந்து வைத்திருக்கிறோம்.
ඒ වගේම අපි ඉතා ගැඹුරින් තේරුම් අරන් තිබෙනවා අපට ලැබෙන ඉතාමත් අභියෝගාත්මක රටක්.
எமது அரசியல் இதனை விட தூய்மையானதும் மக்களால் பெரிதும் எதிர்பார்க்கும் நல்லாட்சி கலாசாரம் அவசியமாகிறது.
අපේ දේශපාලනය මීට වඩා පිරිසිදු විය යුතුයි. ජනතාව විශාල ලෙස අපේක්ෂා කරන යහපත් දේශපාලන සංස්කෘතික අවශ්‍යතාවයක් තිබෙනවා.
அதற்காக அர்ப்பணிப்புடன் செயற்பட தயாராக உள்ளேன். எமது நாட்டின் அரசியல்வாதிகள் மற்றும் அரசியல் தொடர்பில் பொதுமக்களிடையே எதிர்மறையான கருத்து உள்ளது.
ඉතින් අප ඒ වෙනුවෙන් කැප වෙන්න සූදානම්. අපේ රටේ දේශපාලකයා දේශපාලන පිළිබඳ පොදු පුරවැසියන්ගේ තිබෙන මේ අයහපත් අදහසක් නිසා අපේ රටේ අපි උපරිම ලෙස නැවත දේශපාලනය කෙරෙහි දේශපාලකයා කෙරෙහි මහජනයාගේ ගෞරවය, මහජනයාගේ විශ්වාසයත් කිරීම සඳහා අපගේ පාර්ශ්වයෙන් කළ හැකි සියල්ල කරන්න.
இதனால் எமது நாட்டின் அரசியல்வாதிகள் அரசியல் தொடர்பில் மக்களிடையே நம்பிக்கை, கௌரவத்தை பெற்றுக் கொள்வதற்கான அனைத்து நடவடிக்கைகளையும் எமது தரப்பினூடாக முன்னெடுப்பதற்கு தயாராக உள்ளேன். இந்த ஆழமான நெருக்கடி ஒரு அரசாங்கம், ஒரு அரசியல் கட்சி மற்றும் ஒரு தனிநபரால் மட்டுமே கையாளக்கூடிய ஒன்று என நான் நம்பவில்லை.
ඒ වගේම අපිට ලැබෙන මේ ගැඹුරුතම අර්බුදය හුදු ආණ්ඩුවකට, හුදු දේශපාලන පක්ෂයකට, හුදු පුද්ගලයෙකුට පමණක් වියමන් කළ හැකි දෙයක් කියලා විශ්වාස කරන්නේ නෑ.
நான் ஏற்கனவே கூறியதைப் போன்று நான் இந்திரஜால மாயாச்சார நிபுணர் அல்ல. நான் இந்த நாட்டின் சாதாரண குடிமகன். எனக்கு திறமைகள் உள்ளதை போன்று இயலாமைகளும் உள்ளன, தெரிந்தவையும் உள்ளன, அதே போன்று தெரியாத விடயங்களும் உள்ளன.
මොකද මා මීට පෙරත් ප්‍රකාශ කරලා තිබුණා මා ඉන්ද්‍රජාලකයෙක් නොවේ, මා මැජික් කරුවෙක් නෙවෙයි, මා මේ රටේ ඉපදුණු සාමාන්‍ය පුරවැසියෙක්.
ஆனால் எனக்கு தெரிந்தவற்றை சேகரித்துக் கொண்டு சிறந்த தீர்மானங்களை எடுத்து இந்த நாட்டை வழிநடத்துவதே எனது முக்கியமான பணியாகும்.
හැකියාවන් තිබෙනවා, නොහැකියාවන් තිබෙනවා. දන්න දේවල් තිබෙනවා, නොදන්න දේවල්.
இந்த நெருக்கடியை முடிவுக்கு கொண்டு வருவதில் அனைத்து மக்களுக்கும் பெரும் பொறுப்பு உள்ளது.
හැබැයි මගේ ප්‍රමුඛතම කාරණා හැකියාවන් උරාගෙන දන්න දේ එක් රැස් කරගෙන වඩාත් හොඳ තීන්දුව තීරණ අරගෙන මේ රට ඉදිරියට.
அந்த பொறுப்பினை நிறைவேற்ற அனைவரின் ஆதரவையும் எதிர்பார்க்கிறேன். ஆனால் நாட்டின் ஜனாதிபதி என்ற வகையில் இந்த பணியை முன்னின்று நடத்தும் முதன்மையான மிக முக்கியமான பொறுப்பு எனக்கு உள்ளது என்பதை நாங்கள் புரிந்து கொண்டுள்ளோம்.
ඒ නිසා ඒ සාමූහික මැදිහත් වීමේ පංගුකාරයේ කොටස්කරුවා බවට පත් වීම තමයි මගේ වගකීම. ඒ වෙනුවෙන්
எனவே எமது செயற்பாடுகளூடாக அனைத்து சந்தர்ப்பங்களிலும் எமது நாட்டு மக்களுக்கு நம்பிக்கை வழங்க நான் தயாராக உள்ளேன்.
ඒ වගේම මේ අර්බුදය මා කිරීමේදී පොදු පුරවැසියන්ට සියලු ක්ෂේත්‍රවල රැකිසා අවස්ථා මා හැම දෙනාගේම සහාය අපේක්ෂා කරන වගකීම ඉටු කිරීම වෙනුවෙන්.
எனக்கு ஒப்படைக்கப்பட்ட பொறுப்பை நான் சரியாக நிறைவேற்றுவேன் என இந்த சமுதாயத்தை நம்ப வைப்பதற்கு நான் தயாராக இருக்கிறேன். குறிப்பாக எமது நாட்டிற்கு சர்வதேச ஆதரவு தேவை என்பதை நாம் அறிவோம்.
නමුත් අප තේරුම් අරන් තිබෙනවා රටේ ජනාධිපතිවරයා ලෙස මේ කාර්ය මෙහෙයවීමේදී ප්‍රමුඛතම හා ප්‍රධානතම වගකීමක් මා සතුව තිබෙනවා.
எனவே உலகில் அதிகார பகிர்வு எதுவாக இருந்தாலும் ஒவ்வொரு சர்வதேச நாட்டுடனும் மிகவும் சாதகமான முறையில் இணைந்து செயற்பட வேண்டும் என்ற எதிர்பார்ப்பு எமக்குள்ளது.
ඒ නිසා ක්‍රියාවෙන් භාවිතාවෙන් හැම අවස්ථාවකදී මේ රටේ පුරවැසියන් ගන්න සූදානම්.
நாம் உலகில் தனிமைப்படுத்தப்பட்ட நாடு அல்ல. உலக நாடுகளுடன் இணைந்து முன்னேற வேண்டிய தேவை எமக்குள்ளது.
මේ අභියෝගය ඉක්මන් කිරීම සඳහා මට පැවරී තිබෙන වැඩ කොටස මා නිසි පරිදි ඉටු කරන බව මේ සමාජයේ තේරුම්.
அது தொடர்பில் தேவையான தீர்மானங்களை எடுப்பதற்கு நாம் ஒருபோதும் தயங்குவதில்லை.
ඒ වගේම විශේෂයෙන්ම අප දන්නවා අපේ රටේ ජාත්‍යන්තරයෙන් සහාය අවශ්‍ය බව.
அத்துடன் நம் நாட்டை கட்டியெழுப்புவதில் தொழிலதிபர்கள் மற்றும் தொழில் முனைவோருக்கும் பெரும் பங்கு உள்ளது.
ඒ නිසා ලෝකේ කවර රටකදීම අපට වඩාත් වාසි සහගත ලෙස ඒ ඒ රාජ්‍යයත් එක්ක කටයුතු කිරීම අපි අපේක්ෂා කරනවා.
இதனால் அவர்கள் நமது நாட்டை வலுவாக கட்டியெழுப்புவதற்கான அரசாங்க நடவடிக்கைகளுக்கு ஆதரவு நல்குவார்கள் என்பதோடு உதவி செய்வார்கள் என நாம் நம்புகிறோம்.
අපි ලෝක හුදකලා බවට පත් වූ රාජ්‍යයක් නෙවෙයි.
இறுதியாக எமது நாட்டின் ஜனநாயகத்தினூடாக என்னை ஜனாதிபதியாக தெரிவு செய்துள்ளார்கள்.
ලෝකයත් එක්ක සාමයුක්තව ඒකාබද්ධ ඉදිරියට යා යුතු රාජ්‍යයක්. ඒ පිළිබඳ අවශ්‍ය තීන්දුව තීරණ ගන්න කිසිසේත්ම පැකිලෙන්නේ නෑ.
இந்த தெரிவில் நாட்டு மக்கள் எனக்கு வாக்களித்துள்ளனர்.
ඒ වගේම අපේ රට ගොඩනැගීමේදී කර්මාන්තකරුවන්ට ව්‍යවසායකයන්ට සහකාරය තිබෙනවා.
எனக்கு வழங்கப்படாத வாக்குகளும் உள்ளன. இந்த வெற்றியில் உள்ளடங்கியுள்ள விடயங்கள் தொடர்பில் எமக்கு புரிதல் உள்ளது.
ඒ නිසා ඔවුන් වඩාත් ශක්තිමත්ව අපේ රට ගොඩනැගීම සඳහා රජයේ ක්‍රියාවලට සහාය දෙයි, උදව් කරයි කියන විශ්වාස ඉතින් අවසාන වශයෙන් මම කියන්නේ අපේ රටේ ප්‍රජාතන්ත්‍රවාදයේ විසින් මාව ජනාධිපතිවරයා තෝරාපත් කර ඒ තෝරාපත් කර ගැනීම සඳහා ජනතාව ඡන්දය මට ලබා දීලා තිබෙනවා.
இதனால் எனது நிர்வாகத்தின் போது எனக்கு ஆதரவு நல்காத மக்களிடமிருந்து ஆதரவு மற்றும் நம்பிக்கையை பெறுவதே எனது நோக்கமாகும். அந்த பணிகளை வெற்றிகரமாக செய்ய முடியும் என்ற நம்பிக்கை எனக்கு உள்ளது. எதிர்காலத்தில் நீங்கள் நடைமுறையில் மற்றும் எதிர்காலத்தில் இவை அனைத்தையும் அனுபவிக்க முடியும்.
මට ලබා නොදුන් රට ප්‍රමාණයක් තිබෙනවා.
அதற்கு அனைத்து மக்களின் ஆதரவையும் எதிர்பார்க்கிறோம்.
ඒ නිසා අපේ ජයග්‍රහණයේ සංයුතිය සහ ඉදිරියේදී මේ සියල්ල ඔබට අත්දැකීමුත් අත්විඳින්න පුළුවන් වේවි.
மிக்க நன்றி.
ඒ සඳහා සියලු ජනතාවගේ සහාය අපේක්ෂා කරනවා. තෙරුවන් සරණයි, දෙවි පිහිටයි සියලු දෙනාටම. බොහොම ස්තුතියි.
புதிய ஜனாதிபதி பதவியேற்ற பின்னர் தேசிய கீதத்துடன் பதவி பிரமாண நிகழ்வு இனிதே நிறைவடைந்தது.
தினேஷ் குணவர்த்தன பிரதமர் பதவியிலிருந்து விலகியுள்ளார். இலங்கை ஜனநாயக சோசலிச குடியரசின் ஒன்பதாவது நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செப்டம்பர் மாதம் இருபத்தி ஓராம் தேதி நடத்தப்பட்ட ஜனாதிபதி தேர்தல் மூலம் தெரிவு செய்யப்பட்டுள்ள நிலையில் அரசாங்கத்தின் அரசியலமைப்பின் நாற்பத்தி ஏழு இரண்டாம் பிரிவில் பிரதமர் பதவியிலிருந்து தாம் விலகுவதாக அவர் முன்னாள் ஜனாதிபதிக்கு ரணில் விக்ரமசிங்கவிற்கு அனுப்பியுள்ள கடிதத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தாம் பிரதமராக செயற்பட்ட காலப்பகுதியில் வழங்கிய ஒத்துழைப்புகளுக்கும் முன்னாள் ஜனாதிபதிக்கு நன்றி தெரிவிப்பதாகவும் தினேஷ் குணவர்த்தனவின் கடிதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. நடைபெற்று முடிந்த ஜனாதிபதி தேர்தல் தொடர்பான சர்வதேச தேர்தல் கண்காணிப்பாளர்களின் இறுதி அறிக்கை தேர்தல்கள் ஆணைக்குழுவிடம் இன்று பிற்பகல் சமர்ப்பிக்கப்படவுள்ளது. சர்வதேச தேர்தல் கண்காணிப்பாளர்கள் இன்று பிற்பகல் ஆணைக்குழுவிற்கு வருகை தரவுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தவிசாளர் ஆர் எம் ஏ எல் Ratnayake தெரிவித்துள்ளார். தேர்தல் மிகவும் அமைதியான முறையில் நிறைவடைந்ததை உள்நாட்டு தேர்தல் கண்காணிப்பாளர்கள் உறுதி செய்துள்ளனர். தொடர்வது விளையாட்டுச் செய்தி. நியூசிலாந்து அணிக்கு எதிரான முதலாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியில் இலங்கை அணி அறுபத்தி ஒரு ஓட்டங்கள் வித்தியாசத்தில் வெற்றி கிட்டியது.
இந்த போட்டி காலி சர்வதேச கிரிக்கெட் மைதானத்தில் நடைபெற்றது. இலங்கை அணி முதல் இன்னிங்ஸில் முன்னூற்றி ஐந்து ஓட்டங்களையும் நியூசிலாந்து அணி முன்னூற்றி நாற்பது ஓட்டங்களையும் பெற்றுக் கொண்டது. இலங்கையின் இரண்டாவது இன்னிங்ஸுக்காக ஆரம்ப துடுப்பாட்ட வீரர் திமுத் கருணாரத்ன எண்பத்தி மூன்று ஓட்டங்களை பெற்றார். தினேஷ் சந்திமால் அறுபத்தி ஒரு ஓட்டங்களை இலங்கை அணிக்காக பெற்றுக் கொடுத்தார். அஞ்சலோ மேத்யூஸ் ஐம்பது ஓட்டங்களையும் அணித்தலைவர் தனஞ்சய டி சில்வா நாற்பது ஓட்டங்களையும் பெற்றனர். அஜாஸ் பட்டேல் தொன்னூறு ரன்களுக்கு ஆறு விக்கெட்டுகளை வீழ்த்தினார். இலங்கை இரண்டாவது இன்னிங்ஸில் முன்னூற்றி ஒன்பது ஓட்டங்களை பெற்றுக் கொண்டது. இதனைத் தொடர்ந்து இருநூற்றி எழுபத்தைந்து ஓட்டங்கள் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் களமிறங்கிய நியூசிலாந்து அணியின் முதல் நான்கு விக்கெட்டுகள் தொன்னூற்றி ஆறு ஓட்டங்களுக்குள் சரிந்தது. கேன் வில்லியம்சன் முப்பது ஓட்டங்களை பெற்றுக் கொண்டார். டொம் லேத்தம் இருபத்தி எட்டு ஓட்டங்களை பெற்றுக் கொண்டார். டொம் பிளண்டல் முப்பது ஓட்டங்களை பெற்றார். இன்றைய நாள் போட்டி ஆரம்பமாகும் போது நியூசிலாந்து அணி அறுபத்தி எட்டு ஓவர்களில் எட்டு விக்கெட் இழப்பிற்கு இருநூற்றி ஏழு ஓட்டங்களை பெற்றிருந்தது. நியூசிலாந்து இன்னிங்ஸின் கடைசி விக்கெட்டாக பிரபாத் ஜெயசூரியவின் பந்துவீச்சில் வில்லியம் ஓ ரூகே ஆட்டமிழந்தார். பிரபாத் ஜெயசூரிய அறுபத்தி எட்டு ஓட்டங்களுக்கு ஐந்து விக்கெட்டுகளை வீழ்த்தினார். இதற்கமைய இருநூற்றி எழுபத்தைந்து ஓட்டங்கள் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் களமிறங்கிய நியூசிலாந்து அணியினால் எழுபத்தைந்து ஓவர்களில் இருநூற்றி பதினோரு ஓட்டங்களை மட்டுமே பெற முடிந்தது. இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்தி அறிக்கை நிறைவடைகின்றது. மீண்டும் சந்திக்கலாம் இரண்டு இருபத்தி ஐந்து மணத்தியால செய்திகளுடன். வணக்கம்.